கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு நாள் ஆல்ஃபிரட் நோபல் அவர்கள் தினசரி செய்தித்தாளை வாசித்த போது இறந்தவர்களின் புகைப்படத்தை போடும் இடத்தில் அவருடைய புகைப்படமும் அதன் கீழ் டைனமைட்டை கண்டுபிடித்தவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது தவறுதலாக பிரசுரிக்கப்பட்டிருந்தாலும் ஆல்ஃபிரட் நோபல் அவர்களை அந்த காரியம் அதிகமாக சிந்திக்க வைத்தது. அந்த காலத்தில் டைனமைட் என்றால் அழிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. தன்னை மற்றவர்கள் நினைக்கும் போது மற்றவர்களை அழிப்பதற்காக இந்த மனிதர் டைனமைட்டை கண்டுபிடித்தார் என்று சொல்வார்களே என்று நினைத்து மனம் உடைந்து போனார். அந்த செய்தி வெளியிடப்பட்டதன் வழியாக நோபல் தன் வாழ்க்கையை மாற்ற தீர்மானித்தார். உலகத்தின் சமாதானத்திற்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்காக பாடுபட ஆரம்பித்தார். இன்று சமாதான பரிசு என்றாலே நோபல் பீஸ் பிரைஸ் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய வாழ்க்கை மாற்றப்பட்டது. நோபல் என்றால் டைனமைட் என்ற சொல் மாறி சமாதான பரிசு என்றால் நோபல் பீஸ் பிரைஸ் என்று ஆகிவிட்டது. ஏனென்றால் அந்த மனிதர் தன் வாழ்வின் நோக்கத்தையும் தன்னுடைய வழியையும் மாற்றினபடியால் மற்றவர்களுக்கு அவர் மேலிருந்து எண்ணம் முற்றிலும் மாற்றப்பட்டது. வேதத்திலும் சவுல் என்று சொல்லப்பட்ட மனிதர் சபைகளை துன்பப்படுத்தி அழித்துக் கொண்டிருந்தார். பழைய ஏற்பாட்டு தீர்மானங்களின்படி தான் செய்வது சரி என்று இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதவராக, அப்படி ஏற்றுக்கொண்டவர்களை அரசன் அதிகாரத்தோடு துன்பப்படுத்தி சபைகளை பாழ்படுத்தினார். சவுல் என்றாலே சபைகள் பயப்படும் அளவிற்கு அவர்களை துன்பப்படுத்தினார். ஆனால் ஒரு நாள் வந்தது, இயேசு கிறிஸ்து அவருக்கு தமஸ்குவின் தெருவில் தரிசனமாகி வேதம் சொல்லுகிறது, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே என்று சொல்லி அவரை சந்தித்த போது தன் வாழ்க்கையை அப்படியே மாற்றிவிட்டார். சபைகளை அழித்த சவுல் இப்போது சபைகளை கட்ட ஆரம்பித்தார். சபையாரை துன்பப்படுத்தின சவுல் பவுலாக மாறி கிறிஸ்துவுக்காக மற்றவர்கள் யாரும் படாத பாடுகளை பொறுமையோடு கூட ஏற்றுக்கொண்டு சகித்தார். அவருடைய நோக்கமும் வழியும் மாறினது. இன்று அவரை நாம் நினைக்கும் போது சபைகளை ஸ்தாபித்தவர், புதிய ஏற்பாட்டு சபை நடக்க வேண்டிய வழிகளை காட்டும் 13 நிருபங்களை எழுதினவர், கர்த்தருக்காக தன் ஜீவனை குப்பையாக எண்ணினவர் என்று சொல்லத்தக்கதாக அவருடைய வாழ்க்கை மாறினது. பிரியமானவர்களே, நாம் இறந்த பிறகு நம்மை குறித்து என்ன சொல்லப்படும்? குடிகாரன், சண்டைக்காரன், புறங்கூறுகிறவன், சபைகளை கெடுத்தவன், மற்றவர்களை சந்தோஷமாக வாழ வைக்காதவன், குடும்பத்தை அழித்தவன், அழித்தவள், மற்றவர்களுக்கு ஒரு உதவியும் செய்யாதவன், செய்யாதவள் என்று சொல்வார்களோ?
அல்லது சபைக்கு தூணாயிருந்தவன், சபையை நேசித்தவன், குடும்பத்தை நேசித்தவன், மற்றவர்களோடு அன்போடும் ஐக்கியத்தோடும் வாழ்ந்தவன் உத்தமன், நீதிமான் என்று சொல்வார்களோ? நம்மையே ஒரு முறை ஆராய்ந்து பார்ப்போம். நாளை யாருக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. ஆனால் கொடுக்கப்பட்டிருந்த காலத்திற்குள் பவுலும் நோபலும் தங்கள் கொடிய வழிகளை விட்டு நன்மைக்கு ஏதுவாக தங்கள் வாழ்க்கையை மாற்றியது போல நம்முடைய துர்மார்க்கமான வழிகளை விட்டு திரும்புவோம். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடப்போம். அப்போது தானாகவே மற்றவர்கள் விரும்பும் வாழ்க்கையாக நம் வாழ்க்கை மாறும். இனிமேலும் தாமதியாதபடி குடும்பமும் சபையும் சமுதாயமும் நேசிக்கிறவர்களாக மாறுவோம். கர்த்தர் அதில் பிரியப்படுவாராக. நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்திருந்தாலும் இந்த நாளில எங்களை உமக்கு முன் இருக்கிற வண்ணமாகவே படைக்கிறோம். எங்களை மாற்றும். மற்றவர்கள் வெறுக்கிற வண்ணம் நாங்கள் வாழ்ந்திருந்தால் எங்கள் வாழ்க்கை மற்றவர்கள் விரும்பும் வண்ணமாக மாறட்டும் ஐயா. மற்றவர்களுக்கு பிரயோஜனமற்றவர்களாக நாங்கள் வாழ்ந்திருந்தால் பிரயோஜனம் உள்ளவர்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. எங்களை நாங்கள் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.